வணக்கம் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கேன் சார் இவ தரமாடு அப்படின்னு ஒரு மேட்ரை நம்ம ஓப்பன் பண்ணோம் இல்லையா ஃபர்ஸ்ட் போட்டோம் அது போச்சு அதுல நிறைய அதிர்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் எல்லாம் பார்த்துச்சு இவ்வளோ விஷயம் இருக்கா இதுல நம்ம இதனுடைய பிரச்சனைகள் இவ்வளோ இருந்துருக்கு அப்படின்றத நம்ம அதை பார்த்தோம் அப்ப அதோட நம்ம பேசிக்கிட்டு இருக்கும் போதே வேற ஒரு தகவல் நீங்க சொன்னீங்க இதுல இன்னொரு விஷயம் இருக்கு இந்த நம்பூதிரிகள் பண்ண வேலைகளை பற்றி நம்ம பேசும்போது பார்த்தீங்கன்னா அதை முக்கியமாக நம்ம அதை கவனிக்க வேண்டியது ஆங்கிலத்தில் அந்த வார்த்தைக்கு என்ன பெயருன்னு பார்க்கணும் ஆங்கிலத்தில் அதை என்ன சொல்லுவாங்கன்னா பிராமினிக்கல் பேற்றியார்க்கி அப்படிமா பிராமணிக்கல் பேற்றியார்கி அப்படின்னா பார்ப்பனர்களின் ஆணாதிக்கம் ஆணாதிக்கம்ன்றது மட்டும் வெறும் ஆணாதிக்கம் மட்டும் இல்லாமல் அது பார்ப்பனிய ஆனாதிக்கம்னு வரும்போது என்ன ஆகுதுன்னா மற்ற எல்லார் மேலேயும் ஆதிக்கத்தை செலுத்துகிறாங்க அதே மாதிரி தங்கள் குடும்பத்து பெண்கள் மீதும் அதிகமான அளவில் ஆதிக்கம் செலுத்துகிறாங்க அப்படின்றது தான் இந்த பே பிராமணிக்கல் பேச்சியாக அப்படின்றது இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்தப்ப என்ன சொன்னோம் நம்பூதிரிகளை வந்து முதல் பையனுக்கு மட்டும்தான் திருமணம் செய்வாங்க மற்றவங்க எல்லோரும் நாயர் பெண்ணோடு ஒரு மாதிரி இருந்துப்பாங்க அந்த மாதிரி போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி அந்த தரவாடு சிஸ்டம் பார்த்தோம் இப்போ ஒரு கணக்கு எடுத்து பாருங்க ஒரு கிராமத்தில் வந்து ஒரு ஊர் இருக்குது ஒரு பத்து நம்பூதிரி குடும்பம் இருக்குது அதில் எல்லாரும் அந்த முதல் பையன் மட்டும் தான் கல்யாணம் பண்ணியிருப்பான் அவங்களோட குடும்பம் தான் அப்போ அந்த குடும்பங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எத்தனை தலைமுறை ஆனாலும் அந்த பத்து குடும்பம் மட்டும் தான் இருக்கும் கிடைக்குங்களா இப்போ இந்த முதல் பையனை கல்யாணம் பண்ணுவாங்கன்னு சொன்னீங்க மீதி எட்டு பையங்க இருந்தாலும் ஒம்பது பையங்க இருந்தாலும் நான்கு பையன் இருந்தாலும் கல்யாணம் பண்ணுவாங்க மூத்த பயணங்கள் மட்டும் தான் திருமணம் பண்ணுவாங்க அப்படின்னாங்க இதில் எப்படி அந்த குடும்பம் மட்டும் அதைத்தான் சொல்றேன் இப்போ பத்து குடும்பம் இருக்குது இப்போ ப பத்து குடும்பத்தில் நம்ம ஒரு பேச்சுக்கு கணக்கு போடுற வசதிக்காக வச்சுப்போம் பத்து குடும்பத்துலேயும் ஐந்து ஆண் பிள்ளைகள் ஐந்து பெண் பிள்ளைகள் பறக்கிறாங்க அப்படின்னு கணக்கு வச்சுக்கிங்க இப்போ இந்த மொத்தம் எத்தனை ஆம்பளை பிள்ளைங்க இருக்காங்க ஐம்பது ஆம்பளை பிள்ளைங்க இருக்காங்க ஐம்பது பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்க இப்போ சாதாரண குடு செட்டப்பாக இருந்தால் என்ன ஆகும் இந்த ஐம்பது ஆண்களும் ஐம்பது பெண்களும் இந்த ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி திருமணம் பண்ணி அடுத்த தலைமுறை வரும்போது பத்து குடும்பம் இருந்த ஊரில் வந்து ஐம்பது நிறையா ஒரு அந்த கூட்டம் பெருகுவதில் ஆனால் இங்கே என்ன ஆகும் இந்த ரெண்டாவதுலேருந்து அஞ்சாவது வரை உள்ள பசங்கள் யாருக்குமே கல்யாணம் பண்ண மாட்டாங்க முதல் பையனுக்கு மட்டும்தான் கல்யாணம் பண்ணுவாங்க அப்போது அப்பா நம்பூதிரி அவருக்கு அடுத்தால அந்த முதல் தான் நம்பூதிரி வேற யாருக்கும் கல்யாணம் கிடையாதுன்னா வேற குடும்பங்களே வராது அப்புறம் நீங்க உங்களுக்கு ஐம்பது தலைமுறை வந்தாலும் அந்த ஊர்ல அந்த பத்து நம்பூதிரி குடும்பம் மட்டும்தான் இருக்கும் அந்தந்த முதல் ஆண் மட்டும்தான் திருமணம் பண்ணி அவருக்கு ஆயிருமா அவனுக்கு அதை லாக் பண்ணிட்டு அந்த முதல் பையனுக்கு மட்டும் திருமணம் பண்ணுவாங்க அப்போ எத்தனை தலைமுறை வந்தாலும் என்ன பிரச்சனைன்னு பாருங்கள் அந்த ஊரை சார்ந்தவர்கள் அந்த அரசர்கள் யார் வந்து எந்த புரோகிதம் சார்ந்து இல்லை அந்த மத சடங்குகள் சார்ந்து எந்த வேலை செய்யணுனாலும் இந்த பத்தே பத்து நம்பூதிரிகளை மட்டும் தான் நம்பி இருக்க முடியும் பார்த்தீங்களா ஏன்னா மற்றவெல்லாம் நம்பூதிரி குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் அவர்கள் வந்து எல்லா பூஜை புனஸ்காரங்களும் செய்ய முடியாது ஏன்னா கல்யாண ஆணவம் தான் அதெல்லாம் செய்யலாம்னு ஒரு கணக்கு வச்சிருப்பாங்க சிதம்பரம் கோயில் மாதிரி கூட அப்படிதான் அதே அதே மேட்ரு என்ன பார்த்தீங்கன்னா அங்கே வந்து திருமணமானவர்கள் மட்டும்தான் வந்து பூஜை புலஸ்காரங்கள் ஈடுபட முடியும் தான் குழந்தை திருமணத்தை பண்ணி வச்சுட்டு அதை ஒரு பிரச்சனை ஆகுறாங்க அப்படின்ற மாதிரியான இருக்குது இப்போ இதே மாதிரிதான் அதாவது இந்த சிதம்பரம் தீட்சிதர் இருக்காங்கல்ல இவங்களோட நீட்சி தான் இவங்க இவர்களில் ஒரு செட்டு வந்து காணாமல் போய் செ செட்டில் ஆனது தான் கேரளாவில் அவங்க தான் நம்பூதிரிகள் என் நம்பூதிரி கொண்டையும் தீட்சிதர் கொண்டையும் பார்த்தீங்கன்னா ஒரே கிராமணர்கள் நம்மளுடைய கார்மெண்ட்ஸ் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா பின்னாடி தான் போடுவாங்க ஆனால் வந்து இந்த மட்டும் அதுதான் அது அவங்களோட ஒரே கனெக்ஷன் மட்டும் இல்லை இந்த திருமண மாணவர்கள் தான் இந்த சடங்குகளை செய்யலான்றது இது எதுக்காக இந்த செட்டப்னா மோனோபோலி அந்த புரோகிதம் பண்ணுற தொழிலில் கூட வேற போட்டியாளரே வந்துடக்கூடாது நமக்குள்ளேயே ஒருத்தவங்க ஒருத்தான் அடிச்சுக்கிட்டு அவன் ஐயாயிரூவா கேட்கறானா நான் மூவாயிரம் ரூபாய்க்கு பண்ணித்தரேன்னு அவனை போட்டியாக அப்படி ஆகிடக்கூடாதுன்னு செட்டப் பண்ணி வேஸ்ட் ஆகி இது ஆண்களுக்கு பொறுத்தவரை ஓகே பெண்களை வாங்க இப்போ ஐம்பது ஆண்கள் பிறந்திருக்காங்க ரெண்டாவது தலைமுறையில் பத்து பேருக்கு மட்டும் கல்யாணம் மிச்சம் நாற்பது பேரும் வாஷ் அவுட்டு அவங்களுக்கு குடும்பம் கிடையாது பெண்கள் ஐம்பது பேர் இருக்காங்க இந்த நம்பூதிரி பெண்கள் யாரை திருமணம் செய்வது ஐந்து ஒரு வந்து பத்து பேர் ஐந்து பெண்கள் யாரை இந்த பேரை தான் மாற்றி மாற்றி இந்த ஐம்பது பேரும் திருமணம் பண்ணி ஆகணும் சரி நம்பூதிரியை தாண்டி வேற யாரையாவது கல்யாணம் பண்ண முடியாது பார்ப்பனர்களையும் கல்யாணம் பண்ண முடியாது அங்கே பார்ப்பனர்களும் இருந்தாங்க நம்ம தமிழ்நாட்டு பார்ப்பனர் மாதிரி அதாவது இவங்க ஸ்பெஷல் கிரேடு அதனால நம்பூதிரி அப்போ இவர்கள் வந்து பிராமின்ஸும் வந்து நம்பூதிரி இடத்திருமணம் பண்ணிக்க மாட்டாங்க பண்ணிக்க மாட்டாங்க பொண்ணு கொடுத்து கூட ஐயர் ஐயங்காரே நம்ம ஊரில் பண்ணிக்க மாட்டாங்க அது அதே மாதிரி தானே அதே மாதிரி தான் அது அப்போ அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஐம்பது பெண்களும் இந்த பத்து ஆண்களை தான் கல்யாணம் பண்ணி ஆகணும் சரியா இதில் கொடுமை என்ன நடக்கும்னா இந்த பெண்களை திருமணம் செய்து மெயின்டைன் பண்ணுற அளவுக்கு என்ன காசு இல்லை நான் கல்யாணம் பண்ண மாட்டேன்மா வரதட்சணை கேட்பாங்க ஒரு சில கட்டங்களில் என்ன ஆயிடுனா அந்த அவங்க அவங்க ஊர் கான்செப்ட்லலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க கல்யாணம்ன்றதெல்லாம் வந்து வயதுக்கு வருவதற்கு முன்பாகவே திருமணம் செய்யணும் ஓஹோ அப்படிதான் மனுநீதி சொல்லுது மீதியில் மனுநீதியில் ரொம்ப தெளிவாக என்ன சொல்லியிருக்குன்னா அது ரொம்ப அருவருப்பான விஷயம் ஆனால் அதில் ரொம்ப மேலோட்டமாக நான் சொல்லிட்டு போயிடுறேன் அதாவது மனுநீதி என்ன சொல்லுதுன்னா ஒரு பெண் வயதுக்கு வந்த பிறகும் திருமணம் செய்து வைக்காமல் ஒரு தகப்பன் இருந்தால் அந்த மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் கழிவுகளை அந்த அப்பா சாப்பிடணும் அந்த பொண்ணுக்கு கல்யாணம் வர வர அப்படி இல்லை அப்படிதான் மனு நீதியில் எழுதி வச்சிருக்காங்க இப்படி ஒரு கேவலமான கதையெல்லாம் அதில் எழுதி வச்சுருப்பேன் வச்சுக்கோங்க அதனாலேயே என்ன பண்ணுவாங்க எட்டு வயசு ஒன்பது வயசுல கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்க இப்போ எட்டு வயசு ஒன்பது வயசுல கல்யாணம் பண்ணணும்னா அதுக்கு ஈக்குவலான பையன் கிடைக்கலன்னா என்ன பண்ணுறது இல்லைன்னா ஒருத்தர் ஒருத்தரு கொஞ்சம் பிஸ்னஸ் நல்லா பண்ண தெரியாத கொஞ்சம் வசதி வாய்ப்புக்கு கம்மியான பா நம்பூதிரியாக இருப்பாரு இன்னொரு வேற ஒரு நம்பூதிரியை ஏற்று போயெல்லாம் இவரால் சம்பாதிக்க முடியாமல் இருக்க கொஞ்சம் ஏழையாக கூட இருந்திருக்கலாம் அரிய வகை ஏழையாக இருப்பாருன்னு வச்சிங்களேன் அப்போ வேற வழி இல்லாமல் என்ன பண்ணுவாங்க எழுபது வயசு எண்பது வயசு ஆளு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க அந்த பொண்ணு ஆமாம் எட்டு வயசு பொண்ணை ஒரு அறுபத்தஞ்சு வயசு எழுபது வயசு கெழவுன்னு கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க ஐயோ அதான் நடந்துருக்கு அப்ப என்ன நடக்கும் இதெல்லாம் நான் சொல்ல வேணாம் பரிணயம் அப்படின்னு ஒரு படம் இருக்கு அடூர் கோபாலகிருஷ்ணன் எடுத்த படம் மலையாள படம் படத்தில் வந்து வினீத்தும் இன்னும் ஒரு ஃபேமஸான ஆக்டர்ஸ் அந்த அம்மா பேர் எனக்கு ஞாபகம் இல்லை கண்ணெல்லாம் நல்ல ஒரு மாதிரி பூனக்கன் மாதிரி இருக்கும் அதுதான் அந்த அந்தரிஜனமான நடிச்சிருக்கும் அதாவது ஒரு வயசான கிழவனை கல்யாணம் பண்ணிட்டு அதாவது காமத்தை வந்து நம்ம தப்பாக பார்க்கக்கூடாது காமம் என்பது வந்து சாப்பிட்ற மாதிரி டாய்லெட் போகிற மாதிரி அது ஒரு இயற்கை மனித மனிதன் மட்டும் இல்லாமல் உலகத்தில் இருக்க எல்லா உயிரினத்துக்கும் ரெண்டே ரெண்டு பர்பஸ் தான் முதல்ல முதல் பர்பஸ் உயிரோடு இருக்கணும் ரெண்டாவது ரீப்ரொடக்ஷன் அதாக இந்த செக்ஸுன்றது வந்து ஒரு அருவிறுப்பாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் கிடையாது அந்த படத்தில் அதுதான் காமிச்சிருப்பாங்க இந்த பெண் வந்து இந்த காம இச்சையின் காரணமாக அது தணிக்க முடியுது தனிப்பதற்கு ஆள் இல்லாமல் அவங்க எப்படிலாம் கஷ்டப்பட்டாங்க அப்படின்றத பூரா அந்த நம்பூதிரியை கல்யாணம் பண்ணதுனால எப்படி கஷ்டப்பட்டாங்க அப்படின்றத விளக்கிறது தான் அந்த மொத்த படமுமே அப்போ ஒரு கேரளாக்காரனே அந்த மாதிரி படம் எடுத்திருக்கிறாங்கன்னா இதுக்கு மேலே உங்களுக்கு இதுக்கு மேல உங்களுக்கு ஆதாரம் தேவைப்படாது இல்லாமல் அவரையா இருக்க போகிறாரு எடுத்து அவங்க ஊர்லேயே தான் ரிலீஸ் பண்ணியிருக்காது அவங்க ஊருக்காரனே தான் பார்க்கறோம் அவார்ட்லாம் வாங்கியிருக்கு அந்த படம் வந்து இந்த பொண்ணு வந்து அந்தர்ஜனமாக இருக்கக்கூடிய இந்த பொண்ணு வந்து ஒரு வேலைக்காக என்ன ஒன்றும் இல்லை அது ஒரு சம்ஸ்கிருத வார்த்தை சரி சம்ஸ்கிருதத்தில் உள்ள பல வார்த்தைகள் அப்படியே ஹிந்திலையும் வரும் அந்தனா உள்ள பாகர்னா வெளியே அந்த அப்படின்லாம் சொல்லிட்டு உள்ளேயே இருக்கக்கூடிய மக்கள் அவ்வளோதான் அதான் அதோட பொருள்னு வைங்களேன் இவர்களுக்கு எப்படிலாம் கட்டுப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா தலையை முடியக்கூடாது கொண்ட போடக்கூடாது ஜட போடக்கூடாது ஆமாம் கல்யாணம் ஆனாலும் கல்யாணம் ஆனாலும் சரி இப்போ பிறந்ததுலேருந்து அப்படிதான் ஏன்னா அலங்க அலங்காரம் பண்ணி வேற எவனாவது பார்த்து அந்த அழகு வந்து கவன ஈர்ப்பு பண்ணிவிடும் அப்படின்றதுக்காக உடைகள் வந்து வெள்ளை உடையை தவிர வேறு எந்த உடைகளும் அணியக்கூடாது வேற எந்த உடைகளும் வேறு வேறு மாதிரியான உடை எதுவுமே அணியக்கூடாது எப்பவும் பிறந்ததுலேருந்தே கடைசி சாப்பிட வர வெள்ளை உடைகள் தான் அணியணும் தலையெல்லாம் பின்னி அலங்காரம் பண்ணக்கூடாது பூ வைக்கக்கூடாது பொட்டு வைக்கக்கூடாது பொட்லாம் வைக்கக்கூடாது தான் சந்தனம் வச்சுருப்பாங்க ஆனாலும் சரி இப்போ இந்த நெத்தியில் மட்டும் குங்குமம் வச்சுப்பாய்ங்க இந்த நெத்தி பொட்டில் அது கூட பின்னாடி வந்த பழக்கம் பழைய பழக்கத்தில் வந்து பொட்டும் வைக்கக்கூடாது அதான் எந்த வித அலங்காரமும் பண்ணக்கூடாதுங்க வெறும் வெள்ளை கலர் ட்ரெஸ் மட்டும் போட்டுக்கணும் கல துணியோட இதற்கு நிறத்தை பார்த்து யாராவது வாங்கிடக்கூடாது கூடாது தலை தலைப்பின்னீருக்கு அழகை பார்த்து யாராவது வாங்கிடக்கூடாது கூடாது பொட்டு வச்சிருக்க அழகை பார்த்து வாங்கிடக்கூடாது இப்போ எந்த விதத்திலையும் தன்னை அழகுப்படுத்திக் கொள்ளக்கூடாது தங்க நகைகள் அணியக்கூடாது பெண்கள் வந்து தன்னையை அணியவே கூடாது அப்படி நகை அணியணும்னா வெள்ளி நகைகளை வேணால் அணிஞ்சிக்கலாம் இந்த கொலுசு கலுசு இந்த மாதிரிலாம் ஏதாவது வெள்ளி நகைகள் வேணால் அணியலாம் அதாவது மொத்தத்தில் இப்படி புரிஞ்சுக்கலாம் நீங்கள் எந்த விதத்திலும் தன்னை அழ அழகுபடுத்தி கொள்ளக்கூடாது அதாவது அடுத்தவர்களை அடுத்தவர் ஈர்ப்பதில் எவனும் பார்த்தா விட ஐயா ஏன் இப்படி கன்றாவியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு சாதாரணமாக இருக்கணும் பார்க்குறதுக்கு ஒரு சாமியார் பொம்பளை மாதிரி இருக்கணும் அப்படின்றது தான் அவங்களோட நோக்கம் இப்படியெல்லாம் இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவங்க கோயிலுக்கு போகிறாங்கன்னா அவங்களுக்கு அவங்களுக்கு எப்பவுமே கூட வந்து தாசின்னு ஒருத்தங்களை வச்சுருப்பாங்க தாசினால் நீங்கள் வந்து அந்த ப்ராஸ்டியூஷன் அந்த ரேஞ்சிலலாம் யோசிக்கங்க அது வெறும் தாசினா தாசன் தாசி அப்படின்னு சொல்கிறது வேலைக்காரன்ற அர்த்தம் அந்த வேலைக்காரனா ஒரு வேலைக்காரன் பெண்ணை வந்து வச்சுருப்பாங்க ஒரு நாயர் ஒரு நாயர் பொண்ணை எப்போவும் இதுக்கு வேலைக்கு வச்சிருப்பாங்க அந்த பொண்ணு வந்து அதோட வேலை என்னென்னா இந்த பொம்பளை கக்கூசு போகிற நேரம் அதாவது கக்கா போகிற நேரத்தை தவிர மற்ற எல்லா நேரமும் கூடவே நிற்கணும் ஓ யாருக்கும் இவங்க கூடயா போயிட்டா என்ன பண்ணுறது அவ்வளோ நம்பிக்கை நம்பூதிரிக்கு அவன் கொண்டாடி மேலே கக்கா அந்த அந்த நேரத்தில் அப்படியா அத்தனை அந்த ஜனத்துக்கும் கூட ஒரு நாயர் பொண்ணு இருக்கும் இப்போ ஒரு நம்பூதிரி ஒரு பத்து கொண்டாடி கட்டி இருக்காருச்சிங்களேன் பத்து நாயர் பொம்பளைங்க கூட இருக்கும் ஒவ்வொரு ஆமாம் ஒவ்வொரு வருமானம் என்ன என்ன பண்ணுவாங்க சோறு போடுவாங்க நம்மெல்லாம் சோறு போடுவோம்ங்க அந்த காலத்தில் அது மறந்து மறந்துட்டீங்களே இப்போல்லாம் இந்த சோறு போட்டால் எவனும் வேலைக்கு வர மாட்டானுன்னு திராவிட கட்சிகள் எல்லாம் திட்டிகிட்டு இருக்காங்க சோறு போடுவாங்க சோறு போடுவாங்க நம்பூதிரி வீட்டில் சோறு போடுறாங்கன்னா அது எவ்வளோ பெரிய பெருமை எங்களுக்கு ஆமாம் அது பின்ன புறவாசலில் இலை போட்டு சோறு போடுவாங்க அதை விட ஒரு பெருமை வாழ்க்கையில் வேணுமா அப்படின்னா வாழ்ந்துடுவாங்க இதை தாண்டி அந்த பொண்ணு வந்து கோயிலுக்கு போகுது அப்படின்னு சொன்னா நான் ஒரு சமயம் இப்போ ஒருத்தி வந்து அந்த ஒருத்தி இருக்கா அவன் கூட ஒரு ப்ரொடெக்ஷனுக்கு ஒரு பொண்ணை போட்டுறாங்கன்னா அவன் கல்யாணம் பண்ணலாம்னா அவன் சரி இப்ப அவன் கல்யாணம் பண்ற புதுசா இருக்கா திட்டி மத்தியானத்துல வேலை வர முடியாது நைட்டு நைட்டு வந்து அந்தர்ஜனம் அவங்க ரூம்குள்ளே போயாச்சுன்றதை கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் தான் இந்த அம்மா வீட்டுக்கே போக முடியும் அப்போ இந்த அம்மா வந்தாலும் அந்த அம்மா வெளியே வர முடியும் ஆமாம் இந்த அம்மா வந்ததுக்கப்புறம் தான் அவங்க வெளியே வரணும் இது வந்து ஏதோ தாசினா கூட அசிஸ்டன்ட் மாதிரி மேக்கப் டச் அப் உமன் மாதிரி அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா இது வந்து ஃபுல் டைம் சோல்ஜர் மாதிரி ஃபுல் டைம் அங்கே உட்காந்துருக்கணும் இதை தாண்டி கோயிலுக்கு போகிறாங்கன்னா பிடிச்சிட்டு போகணும் கொடை பிடிச்சி போகும்போதே முன்னாடி சத்தம் போட்டுக்கிட்டே போவாங்க அந்தர்ஜனம் வராங்க அந்தர்ஜனம் வராங்கன்னு இதை கேட்டவொடனே மற்ற ஜாதிகாரெல்லாம் ஓடிடணும் எவனுமே ரோட்டில் நிற்கக்கூடாது கூடாது இந்த லேடியை பாத்திரக்கூடாது அப்படின்னு பார்த்துட்டாங்க பார்த்தா தீட்டு அதுக்கு தான் சொல்றது சிலர் இவங்க இந்த ஜாதிகாரெல்லாம் பார்த்தாலே தீட்டு அப்படின்னு சொல்றதுலாம் இதுக்கு தான் அது அவர் தீட்டு நீ வந்து ஊருக்கு கட்டுப்பாட்டை மீறிட்டேன்னு ஊரை விட்டு தள்ளி வைக்கிறேன் ஏதாவது வம்பு பண்ணி அவன் போட்டு இப்போ டார்ச்சர் கொடுக்குறது இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுறது அந்த மாதிரி கோயிலுக்கு போய்ட்டு வந்தோன்னே வீட்டில் வச்சு அவ்வளோதான் அதை தாண்டி எங்கேயும் போக முடியாது இதையும் தாண்டி நீங்கள் வந்து அதான் என்ன சொல்லுவாங்க அணை போட்டு தடுத்தாலும் அடங்காது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல இல்லை ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லைன்னு அது மாதிரி இதுக்கு என்ன தான் பண்ணாது ஏன்னா நீங்கள் பாருங்கள் ஒரு அறுபத்தஞ்சி வயசு கிழவனுக்கு இல்லை எழுபது வயசு கிழக்கு எட்டு வயது பொண்ணை கட்டி வைப்பாங்க அந்த பொண்ணு வயசுக்கு வர்றதே பதிமூணு வயசு பதினாலு வயசாகிடும் அதுக்கப்புறம் அந்த இன்னைக்கு போக என்னென்னு தெரியறதுக்கு ஆகும்போதே இந்த ஆளுக்கு எந்திரிச்சு நடக்கவே முடியாது இன்னொரு எண்பது வயசுலேயே இருந்தால் கூட கூட முடியாமல் தான் இருப்பான் இன்னும் அப்படியே நடமாடவே முடிஞ்சா கூட அவன் இந்த பதினெட்டு வயசு போனா என்ன பண்ணிட முடியும் அவன இல்ல அடூர் கோபாலகிருஷ்ணன் படம் சொன்னீங்க இப்போ ஒரு சமீபத்துல ஒரு மலையாளத்துல வந்து கலர் கலர்னு ஒரு படம் கிடைச்சி அது இந்த நம்பூதிரிகள் போச்சு அவன் என்ன பண்ணுவான்னா இந்த நாயர் பொண்ணுல கூட இருப்பான் அந்த கிழமை வந்து இவ்வளவு கூப்பிடுவான் இவன் ஒரு பேரழகியா இருப்பான் இந்த நாயரை கூப்பிடுவாங்க ஆமா எழுபது வயசுக்கு மேல இருக்கு அவனுக்கு அடிக்கடி இவளை கூப்பிட்டு டான்ஸர் குடுத்துருவேன் அவனால ஒண்ணுமே பண்ண முடியாது அதனால இவளை கூட வச்சுருக்கேன் யாரு பண்ணிட்டு இருப்பா ஒரு நாள் நான் கூட அவளை கூப்பிட்டே இருப்பாளா தப்புன்னு இவள் போய் கட்டி பிடிச்சி நெருங்கிய வனக்காரு அது படம் நானும் பார்த்தேன் குஞ்சாரி குஜாரி ஆமா கொண்டுவா கொண்டு ஐயோ நம்பிக்கை சொல்லி அப்படியே வந்து பாதிப்பாரு இன்னும் மலையாளத்துல வந்து இது போன்ற படங்களை ஏன்னா ஆதாரங்கள் ஆவணங்கள் இல்லாம பேரை சொல்லிய அந்த ஜாதி பேரை சொல்லி ஒரு படத்தை எடுத்து விடவே முடியாது அது எடுத்து விட முடியாது எந்த குற்றச்சா எதை வச்சு நீ சொல்ற என்னன்னு கேட்பான் சென்சார் போர்டில் விட மாட்டான் அதுக்கப்புறம் கவர்மெண்ட் விடாது இவ்வளவு வழக்குகள் இருக்கு இதெல்லாம் தாண்டி வந்து அங்கே இன்னும் இந்த மாதிரி படங்கள் வந்து கொண்டு இருக்கு அப்படிங்கும்போது அது ஆதாரம் வராது தேடவே வேண்டிய அவசியம் இல்லை அப்போ இதை இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை என்ன ஆகும்னா இவர்கள் வீட்டு வேலைகளுக்கு நிறைய நாயர் வீட்டு பசங்கள்லாம் வருவாங்க அதாவது த தண்ணி தடுக்கிறது இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள்லாம் பொம்பளைங்க செஞ்சுருவாங்க விறகு வெட்டணும் மூட்டையை தூக்கி வைக்கணும் அதுக்கெல்லாம் இப்போ பெண்களால் ஒன்றும் பண்ண முடியாமல் அப்போ நாயர் ஆண்கள் வீட்டு வேலைகளுக்கு இங்கே வருவாங்க வரும்போது வேறு சாதியை சேர்ந்தவர்கள் நாயர் இல்லை அதுக்கும் கீழே உள்ள சாதியை சேர்ந்தவர்கள் இந்த உடல் உழைப்பு உடல் உழைப்பு சார்ந்த வேலைகளுக்கு அவங்கெல்லாம் வருவாங்க அதில் எப்படியாச்சும் ஏதாவது ஒன்று கனெக்ட் ஆகிடும் கனெக்ட் ஆகி அது ஒரு ரிலேஷன்ஷிப்பு ஓடிக்கிட்டே இருக்கும் நம்பூதிரி அவர் ரூம் விட்டே எழுந்திரிச்சு வர முடியாத அளவுக்கு வயசானவராக இருப்பார் தெரிஞ்சாலும் பெரும்பாலும் விரும்பாலும் கண்டுக்க மாட்டாங்க ஆனால் என்ன பிரச்சனையாகுனா வேற நம்பூதிரி பார்த்துட்டான்னு இங்கே இப்போ பிரச்சினையாக்கி விட்ருவாங்க இப்படி பண்ணிடுச்சு நம்ம கௌரவமே போயிடுச்சு ஆச்சா அது அது வேற வந்து பெருசாக இது வெளியே தெரியாது உள்ளுக்குள்ளேயே பாட்டுக்கு அப்படியே போயிடும் அவன் பாட்டுக்கு வந்தா அம்மே தூக்குனா மாமியும் தூக்குனா அப்படின்ற மாதிரி அப்படியே போயிடும்னு வச்சுக்கீங்க இது வெளியே தெரிஞ்சிருச்சுன்னா இது ஒரு பெரிய சிக்கலா இருக்கு இதுக்கு பேரு வந்து ஸ்மார்த்த விசாரம் இது ஸ்மார்த்தன் அப்படின்னா நீதிபதின்னு அர்த்தம் விசாரம்னா விசாரணை நீதிபதி விசாரணை அப்போ நீதிபதி ஆமாம் இதுக்கு இந்த ஸ்மார்த்த விசாரத்துக்கு என்ன பண்ணுவாங்கன்னா உடனே ராஜாக்கு இல்லை இவங்களா ஒரு செட் ஆஃப் பார்ப்பனர்களை ஒன்று சேர்த்து வச்சுட்டு அவங்களாம் நீதிபதிகள்னு சொல்கிறது அப்போ என்ன பண்ணுறது ராஜாக்கு செய்தி போய்டும் இது மாதிரி ஒரு அந்தரிஜனம் வந்து ஸ்மார்த்த விசாரணை வச்சுருக்கோம் நீங்கள் வந்து நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க கோர்ட்டுக்கு போக மாட்டாங்க கோர்ட்டு இவங்க வீட்டுக்கு வரணும் நம்பூதி நம்பூதிரி வீட்டுக்கு தான் வந்து விசாரிக்கணும் விசாரணைன்னா நீங்க என்ன பண்ணணும் யார் மேல குற்றம் சாருன்னா அவளெல்லாம் கோர்ட்டுக்கு கூட்டு போகணும் ஆனால் ஜனத்தை நாங்கள் வெளியே எப்படி காட்டுவோம் வீட்டில் வந்து விசாரிக்கணும் இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு கட்டமாக இந்த விசாரணை நடக்கும் முதல் கட்டம் வந்து அஞ்சாம்புரை அக்கல் அப்படிம்பாங்க அஞ்சாம்புரை அக்கல் அப்படின்னா வீடு வந்து நாலு கட்டு வீடுன்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்களா இதை தாண்டி வீட்டுக்கு பின்னாடி ஒரு ரூம் கட்டி வச்சுருப்பாங்க அதுதான் அஞ்சாம் புறை இந்த பொண்ணை கொண்டு போய் அந்த ரூமில் தனியாக அடைச்சி போட்டுருவாங்க யார் கூட படுத்தேன்னு சொல்லு அதை விட வெளியே வெளிய விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி பூட்டு அடைச்சிருவாங்க பூட்டிடுவாங்க சும்மா பூட்டிடுங்க அவ்வளோதானு நினச்சிருப்பீங்க உள்ள ஏலி பள்ளி பூரா இல்லாத்தையும் உள்ள மரணம் வேதனையா இருக்கு ஏற்கனவே பூகெல்லாம் தெரியாது வரைக்கும் வந்து கரப்பாம்பூச்சி பள்ளி பார்த்தாலும் வேறாங்க ஒரு பொண்ணை வந்து தனியாக வந்து அடைச்சி போட்டு அதில் பள்ளி பாம்பு விட்டிங்கன்னா எப்படி அவங்க அதிலே மன ரீதியாக பாதிக்கப்படுறதுல்ல ஆமாம் அதுக்கு தான் உள்ளது இரண்டாம் கட்டது வந்து காசி விசாரம் இந்த கூடவே ஒருத்தி இருந்தால்ல உனக்கு தெரியாமல் எப்படி நடஞ்சி சொல்லு அப்படின்னா அவளை பிடிச்சி மிரட்டுறது அவளுக்கு என்ன பண்ணுவா நான் எப்படிங்க சொல்ல முடியும் அந்த தெ தெரியாமலாம் இருக்காது இந்த அம்மா ட்வெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டியூட்டியே கூட இருக்கிறது தானே ஆள் வராங்களான்னு பார்த்து சொல்கிறதே இந்த அம்மாவை தானே இருக்கும் வேறு வழியில் இல்லை அப்போது க விசாரணை என்னோடனா இந்த அம்மா வரிசையாக சொல்லிடும் நமக்கு இருக்கு வம்பு அப்படின்னு இந்தந்த ஆள் வந்தாங்க அப்படின்னு சொல்லிடும் அப்போ அதெல்லாம் உண்மையின் ஒத்துக்கோன்னு சொல்லி அந்த பொண்ணை மிரட்டுவாங்க இது மூணாவது கட்டம் அது ஒத்துக்கலை அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுவாங்கன்னா பாய் இருக்குல நம்ம படுக்கிற பாய் அந்த பாயை விரித்து அதில் போட்டு அந்த பொண்ணை சுருட்டி கயிறை போட்டு கெட்டி என்ன பண்ணுவாங்கன்னா மாடிப்படிலேருந்து உருட்டி விட்ருவாங்களாம் அவ ஒத்துக்கிறேன்னு சொல்கிற வர உருட்டி விட்டுக்கிட்டே இருப்பாங்களாம் சரியா இது அது அதுக்கு அடுத்தது நாலாம் கட்ட விசாரணை நாலாம் கட்ட விசாரணைன்றது வந்து சொரூபம் சொல்லல் சொரூபம் சொல்லல்னால் இந்த மாதிரி கூட தவறான நடவடிக்கையில் ஈடுபட்ட ஆட்களை பூரா ஜாரன்னு சொல்லுவாங்க இந்த ஜாரன்களோட சொருபம் சொல்லல் அவங்க அவன் எப்படி இருந்தான் அடையாளம் சொல் அதாவது அந்தரங்க பகுதியில் ஏதாவது மச்சம் இருந்ததா அப்போ தான் நாங்கள் கன்ஃபார்ம் பண்ண முடியும் நீ சொல்கிற மச்சம் அங்கேயும் இருக்குது அப்படின்னா உனக்கு கன்ஃபார்மாக தெரியும் அந்த மாதிரி அந்தரங்க அடையாளங்களை சொல்லணும் அந்தரங்க அடையாளங்கள் உருப்போட அளவு சைஸ் அந்த மாதிரிலாம் எல்லாம் அடையாளம் சொல்லணும் இதுதான் சொரூபம் சொல்லு இந்த சொரூபம் சொல்லது முடிஞ்ச உடனே ஜாரன்களுக்கு வந்து ஐந்தாவது கட்டமாக ஒரு இது சொல்லுவாங்க என்னென்னா வேணும்னா நான் செய்யலைன்னு நீ நிரூபிக்கலாம் அந்த ஜாரன் இல்லைங்க அவங்க சும்மா போய் சொல்கிறாங்க நான் எல்லாம் போவே இல்லை அப்படின்னு நிரூபிக்கலாம் எப்படி நிரூபிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சுசீந்திரம் கேள்விப்பட்டிருக்கீங்களா கன்னியாகுமரி பக்கத்தில் அந்த சுசீந்திரம் தானுமாலையன் கோயிலுக்கு வரணும் அது தானு மால் அயன் அதாவது சிவன் பிரம்மா விஷ்ணு மூணு பேருக்கும் சேர்த்து ஒரே கோயில்ன்றது தானுமாலையன் கோயில் அந்த தானுமாலையன் கோயிலில் வந்து என்ன பண்ணோம்னா சட்டிக்குள்ளே கை விட்டு கழுவிழும் கொதிக்கிற ஆமாம் கொதிக்கிற நெய் இருக்கிற சட்டிக்குள்ளே அப்படி கழுவி நான் குற்றமற்றவன்னு சொன்னிங்கன்னா ஒத்துப்பாங்க இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் குற்றம் ஒத்துக்கிட்டவனா ஸோ அதில் கை விட்டு கையை கழுவி சுத்தமானவன் கை கழுவி காமிக்கணும் அப்படி ஒத்துக்கிட்டு கழுவி காமிச்சாங்கன்னா விட்டுருவாங்க அவனை அப்படி கழுவ முடியாதுங்க அப்படின்ட்டான்னா தண்டனைக்குள்ளானவர்கள் தண்டனை வந்து இவர்களை எல்லாம் ஊரை விட்டு விரட்டிடுவாங்க வந்து அந்த பொண்ணுக்கு ஒரு தோல்ல ஒரு அடையாளம் போட்டு இது சோரம் போனவ அப்படின்ற மாதிரி சூடு வச்சு அனுப்பிச்சுட்டு வேற எந்த ஊருக்கு போனாலும் எந்த ஊர்லயும் முதல்ல ஒரு அந்தர்ஜனமாக ஒரு நம்பூதிரி பெண் தனியா வந்திருக்காருனாலே எந்த ஊர்லயும் சேர்க்க மாட்டாங்க எல்லா வீட்டுக்குள்ள தான் இருக்கும் நீ மட்டும் ரோட்ல சுத்துற அப்படின்னாலே ஒன்று எங்கேயோ திறத்து விட்டாங்கன்னு இருந்தோம்மா இடம் ஸோ இப்படியாக அவர்களோட வாழ்க்கையே முடிஞ்சு போயிடும்னு வச்சுங்களேன் இந்த ஸ்மார்த்த விசாரணைன்றது வந்து எப்போ வரை நடக்குதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சாரி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு வரை நடந்திருக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு கிட்டே வரை நடந்துருக்கு இதில் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு விசாரணை வந்து தாத்ரி குட்டி ஸ்மார்த்த விசாரம் அப்படின்னு பேர் அதாவது தாத்ரின்றது அந்த ஒரு அந்த அந்த பெண்ணோட பேர் குட்டின்றதை அவங்க அவங்க சொல்கிற சாதாரணமாக சொல்கிறது தாத்ரி குட்டின்னு இந்த தாத்ரி குட்டியோட ஸ்மார்த்த விசாரம் போயிட்டே இருக்கு இந்த ஸ்வரூபம் சொல்லல் வந்துக்கிட்டே இருக்குது நம்பர் ஏறுது ஒன்று ரெண்டு நாலு எட்டு பத்து பதினாறு முப்பத்தி ரெண்டு ஆமாம் ஐம்பது அறுபது அறுபத்தொன்று அறுபத்தி ரெண்டு வந்துருச்சு அறுபத்தி மூணாவது அடையாளத்தை ஆரம்பித்த உடனே விசாரணை நிப்பாட்டிட்டாங்க இதுக்கு மேலே வேணாம்டா இந்த விசாரணை அப்படின்னு ஏன்னா முதல் சொன்ன முதல் அடையாளத்துலேருந்து அதாவது எந்த மாதிரி ட்ரெஸ் இருக்கும் அப்படிங்கிறது ஆரம்பிச்சாமல் வரும்போது என்ன மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருப்பான்றது ஆரம்பித்து சொல்லணும் அது என்ன மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருப்பான்னு சொல்ல ஆரம்பிச்ச உடனே நிபாட்டிட்டாங்க இது இதுக்கு மேலே விசாரணை வேணாம்ப்பா சாரி ரொம்ப பேடாக போயிட்டு அந்த ஊர் ராஜா ராஜாவை எங்கே நாடு கிடத்துறது அப்புறம் வேணாம்ப்பா அப்படின்னு இதோட நிப்பாட்டிப்போம் இதுக்கு மேலே சொரூபம் சொல்லலாம் வேணாம் அறுபத்தி மூணு போதும் அப்படின்ற மாதிரி அறுபத்தி மூணு அறுபத்தி அதோட போதும்னு நிப்பாட்டிட்டாங்க நிப்பாட்டி அதில் அந்த ஜாரன்களாக இருந்த எல்லாரையும் ஒரு நாடு கடத்திட்டாங்க அந்த பெண்ணையும் அந்த தாதிரி குட்டின்ற பெண்ணையும் நாடு கடத்தினாங்க அந்த அம்மா என்ன பண்ணுச்சு நேராக சென்னைக்கு வந்துடுச்சு மெட்ராஸ்க்கு வந்துடுச்சு அதுதான் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறுகள் அந்த காலக்கட்டத்தில் அப்படியே தான் வெள்ளைக்காரன் தான் ஆயிரத்தி அறநூற்றி முப்பதுலேயே வந்துட்டாங்க ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு சென்னைக்கு வந்துட்டாங்க சென்னைக்கு வந்து ஒரு ராபர்ட்டுன்னு சொல்லி ஒரு இங்கிலீஷ்காரன் ஒத்துட்டேன் கல்யாணம் பண்ணிக்குச்சு ஓ கல்யாணம் பண்ணி கிறிஸ்டினா மாறிவிட்டாங்க என்னவும் நீங்களும் கர்மாந்திரம் போச்சு போகடா அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணி இங்கே சென்னையிலே சே செட்டில் ஆகி அவங்க பொண்ணு அவங்க பேத்தி எல்லோரும் த தமிழ் திரையுலகில் ரொம்ப ஃபேமஸான நடிகர்கள் அவங்க பேரெலாம் எனக்கு சரியாக ஞாபகத்தில் இல்லை ஆனால் இந்த ஜாரன் உள்ள ஒருத்தர் முக்கியமான ஜாரன் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு தெரியும் ஆனால் நான் அதெல்லாம் சொல்ல விரும்பலை அந்த ஜாரன் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த ஜாரன் வந்து வேறு தொழிலுக்கு வரையிலு சொல்லிட்டு இங்கேருந்து கண்டிக்கு போயிட்டார் ஆமாம் அப்ப கேரளாவுக்கும் இலங்கைக்கும் நிறைய தொடர்பு உண்டு அதனால அவர் கண்டிக்கே போயிட்டாரு கண்டியில போய் கொஞ்ச நாள் வாத்தியார் வேலையெல்லாம் பார்த்தாரு முன்னாள் நீதிபதி அவரு இவளுக்கும் அந்த ஜாரன் வந்து முன்னாள் ஸ்மார்த்தன் ஸ்மார்த்தன்னா நீதிபதி அவரே பல ஸ்மார்த்த விசாரம்லாம் போனாரு கடைசியில் அவரையே ஸ்மார்த்த விசாரத்தில் மாட்டி விட்டாங்க கடைசியில் கண்டியில போய் செட்டில் அங்கே போய் செட்டில் ஆகி அங்கே வேற ஒரு கல்யாணம்லாம் பண்ணி இரண்டு ஆண் குழந்தைகள்லாம் பெற்று அப்புறம் இவர் திடீர்னு அகால மரணம் அடைய அந்த தாய் வந்து அந்த ரெண்டு பசங்களை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்களெல்லாம் கொண்டு போய் நாடக கம்பெனியில் சேர்த்து விட்டு சாப்பாட்டுக்காக சாப்பாடாவது கிடைக்கும் அதுக்கு அந்த கடைசி ஜாரனோட அங்கே அடையாளம் சொன்ன மாதிரி இங்கேயும் இந்த அடையாளம் சொன்னாலே புரிஞ்சிடும் ஸோ இப்படியாக அடாவடித்தனம்னா ஒரு அளவுக்கு கூட சொல்ல முடியாத அளவுக்கு அதாவது பெண்களை எந்த அளவுக்கு அதுவும் வேற யாரையோ பண்ண போற அவங்க வீட்டு பெண்ணைய பெண்களுக்கு நிலைமையா இல்ல அதை பத்தி அடுத்த எபிசோட்ல பேசுவோம் இல்ல உயர் சாதினு சொல்லக்கூடிய நாயர் பெண்களையே இவ்வளவு டார்ச்சர் பண்ணியிருக்காங்க ராஜா வீட்டு பொம்பளைங்களை டார்ச்சர் பண்ணியிருக்காங்க தான் வீட்டு பெண்களையும் டார்ச்சர் பண்ணிருக்காங்கன்னா மத்தவனை விட்டு வச்சிருப்பாங்க அதான் பாரு அதாவது என்னன்னா இவ்வளவு ஆதிக்க செலுத்தக்கூடியவர்களுக்கு எவ்வளவு ஆப்ப வச்சிருக்காங்கன்னா இனி இப்ப பின்னாடி இருக்கிறவங்க என்ன பண்ணிருப்பாங்க நம்ம தீவிரமா பார்க்கணும் ஏன்னா அவங்க இன்னும் என்ன என்ன பண்ணாங்கன்னு சொல்லி நிச்சயமா அடுத்த எபிசோட்ல இதை பத்தி வீவா பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் லைன் நேயர்கள் தொடர்ந்து இந்த பார்ட் த்ரீ நீங்க பாருங்க பார்ட் டூ வந்து பல்வேறு தகவல்களை திரு கிருஷ்ணவே எல்லாமே வரலாற்று தகவல் ஆவணங்களோட இருக்கு திரைப்படங்கள் இருக்கு அந்த திரைப்படங்கள்ல வந்து நீங்க போய் சர்ச் பண்ணீங்கனாலே இருக்கும் இந்த அந்த காலகட்டத்தில் அந்த கொடுமைகளை பத்தி பல்வேறு மலையாள திரைப்படங்கள் அந்த காலத்துல மட்டும் கிடையாது போன வருஷத்துல கூட ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு ஓடிடியில கூட இருக்கு அந்த படத்தை பாத்தீங்கன்னா இந்த பேர்களை சொல்லியே என்ன ஜாதி பேரை சொல்றாங்க நீங்க நினைக்கலாம் இந்த பேர்களை சொல்லியே இதை சொல்லியே ஆவணங்களை வைத்து இந்த படங்கள்லாம் இருக்கு இதை நம்ம யாரையும் வந்து இந்த ஜாதியினர் அந்த ஜாதினால் அவர்களை குறைத்து மதிப்புடுவாரோ இல்லை குறைத்து பேசுவதற்காகவோ இல்லை இந்த சம்பவம் நடக்கும் போது இவர்கள் செய்தார்கள் என்று சொல்லும் போது இதை சொன்னால்தான் தெரிகிறது ஏனென்றால் இன்றும் அவர்கள் அடையாளத்தை வைத்திருக்கிறார்கள் என்ன தமிழ்நாட்டுல பொறுத்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஜாதி பேரை சொல்லாமையே நிறைய பேர் புரிச்சு நம்ம இது பண்ணலாம் ஏன்னு கேட்டால் ஜாதி பெயர்கள் வந்து பெரியார் வந்ததுக்கு அப்புறம் வந்து என்னாச்சுன்னா அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க அதே மாதிரி திராவிட கட்சிகள் வந்ததுக்கப்புறம் அந்த ஜாதி பெயர்களை சேர்க்கிறத ஒழிச்சுட்டாங்க ஆனால் அதனால இப்போ சாதாரணமா இருக்கு ராமசாமி கும்பிசாமி நம்ம ஒருத்தர் இந்த கூட்டம் அப்படி நம்ம சொல்லலாம் ஆனால் இன்றும் அங்கு நம்பூரிகள் என்று தான் அவர்கள் அழைக்கப்படுகிறார்கள் அதனால் அது நம்பூதின்ற பெயரை பயன்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கிறது ஏன்னா இது ஆவணமாகவும் இருக்கிறது திரு கிருஷ்ணவேல் சொன்னது மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் நீதிமன்றத்திற்கு அவர்களே சென்று இந்த சிஸ்டமே வேண்டாம்னு சொல்லி அவர்கள் தாக்கல் செய்த பிரமாண பத்திரமாக இருக்கட்டும் அந்த வழக்கு விசாரணையில் வந்து தாக்கல் செய்யப்பட்ட அந்த அபிடேவிட்டுகளாக இருக்கல அதுலேயே எல்லாமே ஏன் வேணாம் ஏன் வேணும்ன்றது தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது அரசுடைய அஹ் கெஜட்லயுமே இருக்கு அப்படின்னு நம்ம பாக்குறோம் ஸோ நீங்க அதை தான் தெரிஞ்சுக்கலாம் இப்ப இது இது எல்லாமே கடந்த காலங்களில் கேரளா எப்படி இருந்தது அங்கே உள்ள பிரச்சனைகள் ஒரு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் எப்படி போச்சு அப்படின்றதை தெளிவாக விளக்கக்கூடிய ஒரு விஷயமா அவங்களுக்கு இருந்திருக்கும் மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம் நன்றி வணக்கம்